இவர் தெக்குத்தெருவில் யாரோ ஒன்று மரம் இறங்க தெரியாதுன்னு சொன்னாங்க. இறங்கு கீழே. ஏய் ஏன் வழி இறங்கு. பார்த்தீங்களா? இறங்கு கீழே. இது பூரா மரம் வச்சுங்க. எல்லாம் பெரிய பெரிய மரம், ஒன்று கூட பூ விடுற எல்லாம் கண்ணி பக்குவம். எல்லாம் வந்து குருத்து நோய் வந்து பாருங்கள், எல்லாம் அப்படியே அப்படியே அரை அரையாக நிற்கிது. எல்லாம் இந்த இதுவும் பழுத்து போச்சு மரம், சீக்கிரம் இதுவும் பட்டுடும். தேன்மொழி கீழே இறங்க. ஓடி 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 ஓடி. நான் வீட்டுக்கு போகிறேம்மா மாமா. சரி அங்கேயே உக்காந்துரு. அது உக்காந்துருக்கும் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு தானாக இறங்கிடும். என்ன குரங்கு குருத்த தோண்டும், இது குருத்த தோண்டலை, அவ்வளோதான்.